யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து
உங்களுடைய கட்டை விரல் அநாகதம்னு சொல்கிற பண்ணுற இடத்துல டச் பண்ணியிருக்கணும். அது எங்கே இருக்குன்னா, உங்கள் இரண்டு கைகளையும் மெதுவாக மூச்சை கவனிச்சுக்கிட்டே நீங்கள் மெதுவாக மெதுவாக கைக்கு மேலே கொண்டு போகணும். நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸி, என்னால் உடம்பு வளைய முடியாது, நான் ரொம்ப குண்டாக இருக்கிறேன். முதல்ல பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்களை மூடி பண்ணுறது கொஞ்சம் ஆபத்தான நிலைமை. ஏன்னா வந்து நீங்கள் நின்றுட்டு பண்ணும்பொழுது கண்ணை மூடிங்கன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்கும்.
வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை ஐந்து நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் ஆறுலேருந்து ஏழு இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு அஞ்சு நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். யோகா கிரியா ஐந்து நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம், டொனேஷன் மாதிரி.
குரு வாழ்க, குருவே துணை, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். மூச்சுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்குங்க. மூச்சு கட்டுப்பட கட்டுப்பட மனசு தானாக கட்டுப்பட்டுரும். நம்ம அதை கவனிக்க தான் நமக்கு நேரம் இல்லை. சரி, இவ்வளவு பலன் கொடுக்குற யோகாசனங்கள்லாம் சொல்லிட்டீங்க, நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸி, என்னால் உடம்பு வளைய முடியாது, நான் ரொம்ப குண்டாக இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யோகாவை நம்ம தவிர்த்துடுறோம். அவரவர்கள் உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி யோகா பயிற்சி இருக்குங்க. ஒரு சில பயிற்சி பண்ணாவே போதும். எண்பத்தொம்போது லட்சம் இருக்கு, அத்தனையும் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நம்ம சித்தர்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, பாடல்கள் மூலம் சொல்லியிருக்காங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நமக்கு என்ன பலன் இருக்குன்னு. முதலில் நமஸ்கார் முத்ரா. கைகளை நல்லா கோத்துக்கோங்க. கையில் நல்லா உள்ளங்கை நல்லா அழுத்தி இருக்கு, ரொம்ப அழுத்தக்கூடாது, லேசான டச் பண்ணியிருக்கணும். ஷோல்டர் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும்.
உங்களுடைய கட்டை விரல் அநாகதம்னு சொல்கிற பண்ணுற இடத்துல டச் பண்ணியிருக்கணும். அது எங்கே இருக்குன்னா ரெண்டு விலா எலும்புக்கு ஒரு இன்ச்சுக்கு கீழே. நல்லா மூச்சை கவனிங்க. இப்போ கைகளை ரிலீஸ் பண்ணிவிட்டு உங்களை தொடை பகுதியில் லேசாக டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள். மெதுவாக கண்களை திறந்து கையை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பயிற்சிக்கு போகலாம். கூர்ந்து கவனிங்க. உங்கள் இரண்டு கைகளையும் மெதுவாக மூச்சை கவனிச்சுக்கிட்டே நீங்கள் மெதுவாக மெதுவாக கைக்கு மேலே கொண்டு போகணும். உங்களுடைய முட்டி பகுதிகள் மடங்கி இருக்கக்கூடாது. காது ஒட்டி கை கொண்டு போகணும். தலை குனியக்கூடாது. மூச்சை கவனிச்சுக்கிட்டே போகணும். மூச்சை கவனித்து கொண்டே கைகளை மெதுவாக கீழே இறக்கணும். இப்போ எல்லாருமே செய்யலாம், என்னோடய சேர்ந்து பண்ணுங்க. ஸ்டார்ட். முதல்ல பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்களை மூடி பண்ணுறது கொஞ்சம் ஆபத்தான நிலைமை. ஏன்னா வந்து நீங்கள் நின்றுட்டு பண்ணும்பொழுது கண்ணை மூடிங்கன்னா தலை சுற்றுற மாதிரி இருக்கும். ஸோ கண்கள் திறந்து ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் ப்ராக்டிஸ் ஆன பின்னாடி நீங்கள் கண்களை மூடிட்டு பண்ணலாம். மெதுவாக கைகளை உயர்த்துங்க. மூச்சை கவனிச்சுட்டே உயர்த்துங்க. ஒன், மெதுவாக மூச்சை கவனிச்சுட்டே கை இறக்குங்க. Two, three, four and last one, five.
ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிட்ட பின்னாடி அடுத்த பயிற்சிக்கு போகலாம். ரிலாக்ஸ் எப்படி பண்ணணும்னா, கை நல்லா தளர்வாக வச்சுக்கோங்க. கண்களை மூடி நல்லா உடம்பு மனசு ரிலாக்ஸ் பண்ணுங்க. மெதுவாக கண்களை திறங்க.
இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் நாலாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை, பதினோராம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை, பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
நண்பர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள். நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி அவங்களையும் கலந்துக்க சொல்லுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.